வணக்கம், மிஸ்டர் சிவிலேருந்து இன்ஜினியர் மணிமொழி. இப்போ நம்ம பார்க்க போகிற காணொலினா டாக்டர் ஃபிக்ஸிட்டில் சுயர் சீல் மெட்டீரியலை யூஸ் பண்ணி நம்ம பண்ண சின்ன ஒரு ரிப்பேர் ஒர்க் தான். இந்த மெட்டீரியல் நார்மலாக ஒயிட் கலரில் வரும். நாம் இந்த மெட்டீரியல் எந்த வாலில் அப்ளை பண்ண போகிறோமோ அந்த வால் கலரை ஸ்டெய்னர் அல்லது நம்ம வச்சுருக்க பெயிண்ட்டையே நம்ம மிக்ஸ் பண்ணலாம். டேரெக்டாக மிக்ஸ் பண்ணி இந்த வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் எங்கே யூஸ் பண்ண போகிறோமோ அந்த இடத்த வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தேப்புக்கல் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அதிகமாக ஓதம் காத்த இடத்துல வந்து அந்த உப்பு துகள்கள், நீரில் இருக்க உப்பு துகள்கள் வந்து படிஞ்சிருக்கும். அதையும் நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு ரிமூவ் பண்ண பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையும் அந்த இடத்த விட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ரெடியாக வச்சுருக்க டாக்டர் ஃபிக்ஸிட்டு ஷியர் சீலை வெர்டிக்கலாக ஒரு கோட்டும் 2 மணி நேரம் கழித்து ஹரிசாண்டலாக ஒரு கோட்டும் அடிச்சுட்டு நம்ம அவுட்டரில் அடித்த கலரையே கண்டினியூ பண்ணிக்கலாம். இது போன்ற கட்டிட தொடர்பான தொழில்நுட்பத்தை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.